Isaignani Ilaiyaraaja சினிமா இசை உலகிற்கு வந்து 50 ஆண்டுகளாகிறது. இதை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு சார்பில் வருகிற 13ஆம் தேதி இளையராஜா பொன்விழா கொண்டாடப்படவுள்ளது. இந்நிலையில் இளையராஜா நேற்று உடுப்பி மாவட்டம் பைந்தூர் தாலுகாவில் உள்ள பிரசித்தி பெற்ற Kollur Mookambika Amman கோவிலுக்குச் சென்றிருக்கிறார். மூகாம்பிகை அம்மனை தரிசனம் செய்த இளையராஜா வைர கிரீடத்தையும் தங்க வாளையும் காணிக்கையாக வழங்கியிருக்கிறார். இதன் மதிப்பு மொத்தம் சுமார் 8 கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. இது முதல் முறையல்ல, இதற்கு முன் வைரம் பதித்த ஹஸ்தாவை காணிக்கையாக கொடுத்திருக்கிறார். இதுபோல பலமுறை மூகாம்பிகையை தரிசனம் செய்து காணிக்கையாக கொடுத்திருக்கிறார். இளையராஜாவின் வைர கிரீடம், தங்க வாள் காணிக்கை. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய இளையராஜா, நான் அம்மானுக்கு காணிக்கை கொடுக்கவில்லை, எல்லாம் அம்மன் தந்ததுதான், அதை திருப்பிக் கொடுக்கிறேன், அவ்வளவுதான், என்னுடையது என்று ஏதுமில்லை என்று பக்தியுடன் பேசியிருக்கிறார். இளையராஜாவை மூகாம்பிகை ஆட்கொண்ட தருணம் நாத்திகன் ஆத்திகன். ஆரம்ப காலங்களில் இளையராஜா தன் அண்ணனுடன் சேர்ந்து நிறைய கம்யூனிச சித்தாந்தம் சார்ந்த கச்சேரிகளை நடத்தியவர். அப்போது நிறைய கம்யூனிச பிரசார பாடல்களுக்கு ஆர்மோனியம் வாசித்திருக்கிறார் இளையராஜா. கம்யூனிசம் சார்ந்த அரசியல் கச்சேரிகளில் நிறைய இசை வாசித்ததால் இளையராஜாவிற்கும் அந்த அரசியல் தாக்கம் இருந்தது. அதனால் கடவுள் நம்பிக்கையும் இல்லாமல் இருந்திருக்கிறார். கம்யூனிசம் சார்ந்த அரசியல் கச்சேரிகளில் நிறைய இசை வாசித்ததால் இளையராஜாவிற்கும் அந்த அரசியல் தாக்கம் இருந்தது. அதனால் கடவுள் நம்பிக்கையும் இல்லாமல் இருந்திருக்கிறார். மூகாம்பிகை அம்மன் இசையை முழுமையாக கற்றுக்கொள்ள சென்னை வந்து ஜி.கே. வெங்கடேஷ் போன்ற அதீத ஆன்மீக நம்பிக்கை கொண்டவருடன் பணியாற்றியும் கடவுள் பற்றியெல்லாம் இளையராஜா அதிகம் யோசித்ததில்லை. 1974ஆம் ஆண்டு சினிமா பாடல் இசை கச்சேரிக்காக ஜி.கே. வெங்கடேஷிடம் மைசூர் சென்றிருக்கிறார் இளையராஜா. கச்சேரியை முடித்துவிட்டு பெங்களூரை சுற்றி பார்க்க இசைக்குழுவினர் கிளம்பிவிட்டனர். ஆனால் அன்று முழுவதும் இளையராஜாவிற்கு கடும் காய்ச்சலாக இருந்திருக்கிறது. அப்போது ஜி.கே. வெங்கடேஷ் மூகாம்பிகை கோயிலுக்கு இளையராஜாவை அழைத்திருக்கிறார். ஆரம்பத்தில் கோயிலுக்கு வர மறுத்த இளையராஜா ஒரு கட்டத்தில் சரி, மூகாம்பிகையை தரிசிக்கலாம் என்று மனதில் முடிவெடுத்தவுடன் காய்ச்சல் நின்றிருக்கிறது. மூகாம்பிகை தன்னை சோதிப்பதாக நினைத்து அன்று கோயிலுக்குச் சென்றிருக்கிறார். கோயிலுக்குச் செல்லும்போது கோயிலினுள் நுழைந்தவுடன் ஒரு மின்னல் என் இதயத்தில் பாய்ந்ததாக கூறுகிறார். அந்த உணர்வு என்னவென்று மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்க, அதிலிருந்து முழுமையாக தன்னை அர்ப்பணித்து மூகாம்பிகையின் பக்தனாக மாறிவிட்டார் இளையராஜா. இளையராஜா ஸ்டுடியோவில் இருக்கும் மூகாம்பிகை படம் தனது இசைப் பயணத்தின் தேடலைப் போல இளையராஜாவிற்கு இந்த ஆன்மீகத் தேடலும் மூகாம்பிகை அம்மன் மூலம் ஆரம்பித்திருக்கிறது.
இன்று அவரது ஸ்டுடியோவில் மூகாம்பிகையின் படத்தின் அருகே அமர்ந்தபடிதான் உட்கார்ந்திருப்பார் இளையராஜா. எங்கு சென்றாலும் தன் அம்மாவிடம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போவதைப் போல ஸ்டுடியோவில் இருக்கும் மூகாம்பிகையின் படத்தை பார்த்து சொல்லிவிட்டுதான் எங்கும் செல்கிறாராம் இளையராஜா. இளையராஜா கம்யூனிசம் பகுத்தறிவு, நாத்திகனாக இருந்த நான் ஆத்திகனாக மாறிய தருணம் இளையராஜா.